வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி குருமா செய்யலாம். பெருசீரகம், சோம்பு போட்டுக்கிட்டேன், வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுங்க. தக்காளி மசாலாவுக்கு தே குருமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி நல்லா வேகட்டும். குருமாவுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் சாம்பார் தூள் தாங்க போடுறேன். நீங்களும் அதே உங்களுக்கு எது வேணுமோ அதை போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் தேங்காய். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆறுன மட்டி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. கடுகு போட்டுக்கலாம். குருமாவை, தக்காளி குருமாவை தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அரைச்சி வச்ச தக்காளி விழுதை எடுத்து ஊற்றிக்கலாம். தேவையான அளவு தண்ணி கலந்துட்டு உப்பு காரம் பார்த்துக்குங்க. மூடி வச்சு ஒரு கொதி விட்டு இறக்கலாம். சுவையான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு நம்ம இறக்கிடுவாங்க. இது வந்து டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.